வணக்கம் வணக்கம், நான் உங்கள் தேவா. நாம் இப்போ எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சேலம் மாவட்டத்தில் அயோத்தியப்பட்டினம் அடுத்த பகுதியில் காரிப்பட்டி என்கின்ற கருமாபுரம் லொக்கேஷனில் தான் நம்மளுடைய சூப்பரான V5 green avenue gated site இப்போ அமைஞ்சிருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா phase 1 complete, phase 2 fully complete, இது ஃபேஸ் 3. மொத்தம் பார்த்தீங்கன்னா 450 வீட்டு மனைகள் கொண்ட ஒரு மிக பிரம்மாண்டமான ஒரு சைட்டுங்க. இந்த சைட்டினுடைய நீங்கள் ஃபெசிலிட்டிஸ் பார்த்தீங்கன்னா, முன்னாடி உங்களுக்கு என்ட்ரன்ஸில் மிகப்பெரிய ஆர்ச் கொடுத்துட்றாங்க. சைட்டை சுற்றியுமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு காம்பவுண்ட் வால், தரமான ஒரு காம்பவுண்ட் வால் கொடுத்துட்றாங்க. 33 30 அடி தரமான நம்பர் 1 குவாலிட்டியில் தார் சாலை செஞ்சு கொடுத்துருக்காங்க. ரோடுக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா நீங்கள் ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்கள் மழை பெஞ்சுதுன்னா கூட வீட்டில் நம்ம கழிவு நீர் வெளியே வந்தால் கூட உடனே ட்ரைனேஜ் வெளியே விட்டிங்கன்னா அது வெளியே போடுங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்டுக்கும் இண்டிவிஜுவலாக மேட்டூர் கனெக்ஷன் தண்ணி, நம்ம மேட்டூர் கனெக்ஷன் தண்ணி ஒவ்வொரு வீட்டுக்கும் இண்டிவிஜுவலாக பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு வீட்டுக்கும் மரக்கன்று முதற்கொண்டு வச்சு கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா சேலத்தில் இப்படி ஒரு வீட்டு மனை நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. மேட்டூர் கனெக்ஷனோட, ஏன் மேட்டூர் கனெக்ஷனோட யாருமே கொடுக்கல, நாம தான் முதல் முறையாக கொடுத்துருக்கோம். நீங்கள் பைப்பை ஓப்பன் பண்ணால் உடனே தண்ணி வருங்க. இது வீடியோக்காக சொல்கிறதில்ல, இது நேச்சுரலாக இங்கே வீடு கட்டிகிட்டு இருக்கவங்களே நீங்கள் வந்து விசாரிச்சு ஏன்னா கேட்டுக்கலாம். ஏன்னா அந்த மாதிரி சேலத்தில் ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு சைட் நீங்கள் வாங்கணும்னு ஆசைப்பட்டால் அதுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் நாம V5 green avenue தான் நான் உங்களுக்கு பெஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு சொல்லுவேன். ஏன்னா நம்ம சேனல் மூலியமாக யாரெல்லாம் சைட் வாங்குறாங்களோ அவங்ககிட்ட ஒரு ரூபாய் இல்லை, அரைனா கூட நம்ம கமிஷன் வாங்குறதில்ல. இது முழுக்க முழுக்க நிர்வாகத்தின் நேரடி விற்பனையாக தாங்க இருக்குது. எனவே இந்த சேனலில் நீங்கள் எந்த வீடியோ நீங்கள் பார்த்தாலும் அது உங்களுக்கு மேக்ஸிமம் 90% வரைக்கும் உங்களுக்கு நோ கமிஷனுங்கிறது தான் வரும். ஏன்னா இது நிர்வாகத்தின் நம்ம டச்சில் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா இது நேரடி வியாபாரமாக தான் இது முழுக்க முழுக்க நடந்துட்டு இருக்கு. எனிவே நம்ம சேனல் வர சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு லைவுக்கும் பண்ணி நம்மளை ஒரு வாழ்த்தையும் தெரிவிங்க. நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தேவராஜ். வணக்கம்.